மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த Nesarin Mannaவின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் அப்போஸ்தலர் நடபடிகள் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனம் வரைக்கும் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். குணமாக்கப்பட்ட சப்பானி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து சாலமோன் மண்டபம் எனப்பட்ட மண்டபத்திலே அவர்களிடத்தில் ஓடி வந்தார்கள். பேதுரு அதைக் கண்டு ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறது என்ன? நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது எங்கள் சுய பக்தியினாலாவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறது என்ன? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவருடைய தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் தம்முடைய பிள்ளைகளாகிய இயேசுவை மகிமைப்படுத்தினார். அவரை நீங்கள் ஒப்பு கொடுத்தீர்கள். பிலாத்து அவரை விடுதலையாக்க தீர்மானித்த போது அவனுக்கு முன்பாக அவரை மறுதலித்தீர்கள். பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை நீங்கள் மறுதலித்து கொலை பாதகனை உங்களுக்காக விடுதலை பண்ண வேண்டும் என்று கேட்டு ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள். அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அதற்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இடத்துல ஒரு பிறவி சப்பானி ஆண்டவர் அவருக்கு பேதுருவின் மூலமாய், பேதுரு யோவான் மூலமாய் இங்கு ஒரு பெரிய அற்புதத்தை இங்கு செய்ததை நம்ம பார்க்கிறோம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, பேதுருடைய விசுவாசம், அதிகாரத்தோடு அவர்கள் இயேசுவின் நாமத்தை, அவர்கள் இயேசுவின் நாமத்தினால அவர்கள் பேசின போது, விசுவாசத்தோடு செயல்பட்ட போது பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்தார் என்று நேற்றைய தினத்துல நம்ம தியானித்தோம். இன்றைக்கு கூட தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம், ஜனங்கள் எல்லாரும் பேதுருவை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. எப்படியாய், ஐயோ இது இவ்வளோ ஒரு ஆச்சரியமான காரியம் நடந்ததே அப்படின்னு சொல்லி அவங்க ஆச்சரியப்படுகிற வேளையில பேதுருவையும் யோவானையும் பார்த்து ஆச்சரியப்பட்டு இவங்க இவ்வளோ பெரிய அற்புதத்தை செய்துட்டாங்களே அப்படின்னு அவங்களோட அட்டென்ஷன்லாம், கவனமெல்லாம் பேதுரு பக்கமாக இருந்தபோது பேதுரு உடனடியாக என்ன செய்தார்? அவங்களுடைய கவனத்தை அவங்க மேலிருந்து திருப்பி அவர்கள் கிறிஸ்துவை நோக்கும்படியாய், கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் அவர் அங்கு அவருடைய கவனத்தை திசை திருப்புகிறதை பார்க்கிறோம். அங்கு கிளியரா பேதுரு என்ன சொல்ல விரும்புகிறார்? இந்த அற்புதம் எங்களால் ஆனதல்ல, எங்களுடைய சொந்த வல்லமையினாலேயோ எங்களுடைய பரிசுத்தத்தினாலேயோ உண்டானது அல்ல, இது கிறிஸ்துவால் உண்டானது என்று சொல்லி அவர் அவங்க கவனத்தை திருப்புகிறார். இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? அங்கு ஒரு மனத்தாழ்மையும் கர்த்தரை சார்ந்திருக்கிற ஒரு இருதயத்தையும் நாம பேதுருவிடத்துல இருந்து நாம கற்றுக்கொள்ளுகிறோம்.
நம்முடைய வாழ்க்கையில கூட நமக்கு மகிமையை கொண்டு வரவோ நமக்கு கனத்தை கொண்டு வரவோ ஒண்ணுமில்லை. கிறிஸ்துவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஸோ கிறிஸ்து செய்கிற எந்த ஒரு காரியமும் நாம காரியத்தை குறித்து நாம அவருக்கு தான் கனத்தையும் மகிமையையும் நாம செலுத்த வேண்டும். அப்போ இயேசு இந்த ஒரு தருணத்தை பேதுரு சரியா பயன்படுத்திக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு, உடனடியாக அங்க சுவிசேஷத்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த கிறிஸ்துவை மேன்மைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்து ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்? அவர் மரித்தார், அவர் உயிர்த்தெழுந்தார். நீங்க எல்லாமே கிறிஸ்துவை மறுதலித்தீங்க, கிறிஸ்துவை நீங்க கொலை செய்ய நீங்க அனுமதிச்சீங்க. நீங்க பிலாத்து கிறிஸ்துவை அவர் விடுவிக்க முயற்சி செஞ்சார், ஆனா நீங்க அதை தடை செய்தீங்க, நீங்க சிலுவையில் அறைந்துட்டீங்கன்னு சொல்லி தைரியமாக அங்கு யூதர்களுக்கு அவர்கள் செய்த தவறை அங்கு சுட்டி காட்டினார். அது இல்லாம கிறிஸ்துவை அவர் மேன்மைப்படுத்தினார். கிறிஸ்து செய்ததை அங்கு சொன்னதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இதுல இருந்து நாம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? கிறிஸ்துவை அவர் அங்கு மேன்மைப்படுத்தினார். அவருடைய நாமத்தை அல்ல, கிறிஸ்துவை அங்கு மேன்மைப்படுத்தினார். கிறிஸ்து எதற்காக வந்தார்? அவர்தான் வாழ்க்கையின் ஆதாரம் என்று சொல்லி அவர் அங்கு மரணத்தை ஜெயித்தவர் என்பதை, அவர் அங்கு பாதாளத்தை ஜெயித்தவர் என்பதை அங்கு பேதுரு அங்கு வலியுறுத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் சொல்றாரு, நாங்கள் அதுக்கு சாட்சியா இருக்கிறோம் என்று சொல்லி பேதுரு அங்கு ஆணித்தரமாக அதிகாரத்தோடு கூட பேசுகிறதை நாம பார்க்கிறோம். ஸோ இன்றைக்கு இந்த தியானத்துல நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அற்புதங்கள், அதிசயங்கள், அது நாம எந்த ஒரு மனிதனையும் நாமத்தை மகிமைப்படுத்துகிறதுக்கு அல்ல, அது கிறிஸ்துவை தேவனை மகிமைப்படுத்துகிறதாக அது இருக்க வேண்டும். நம்மளுக்கு நேராக அட்டென்ஷனை நம்ம கொண்டு வருகிறது அல்ல, நம்முடைய கவனத்தை கிறிஸ்துவின் மேலாக திருப்ப வேண்டும் என்பதை நாம கற்றுக்கொள்ளுகிறோம். அப்போ ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் கிறிஸ்துதான் தலையானவர், கிறிஸ்து பரிசுத்தம் உள்ளவர், கிறிஸ்துதான் நம்முடைய வாழ்க்கையின் ராஜாதி ராஜாவாக இருக்க வேண்டும் என்பதை இங்கு நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். பாருங்க, கிறிஸ்துவை இந்த மனித சமுதாயமானது வெறுத்தது, ஒதுக்குனது, தள்ளினது. ஆனால் தேவனுடைய திட்டமானது கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததன் மூலமாக நிறைவேற்றப்பட்டது. இப்போ நம்முடைய வாழ்க்கையில கூட மனுஷன் சொல்றது முக்கியமல்ல, மனுஷன் நம்மை தள்ளி வைப்பது, மனுஷன் நம்மளை கீழ்ப்படுத்துவது முக்கியமல்ல. நம்முடைய வாழ்க்கையில நாம நோக்க வேண்டியது முக்கியமானதுன்னா, தேவனுடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறதா? அதிக வேளைகளில் நம்ம கவனமும் மனுஷனுடைய அப்ரூவலுக்காக, மனிதன் நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்க, நம்ம சுத்தி உள்ளவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்றதை நம்ம என்ன செய்யறோம், அதை பார்த்து செயல்படுறோம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில தேவ திட்டம் நிறைவேறி கொண்டிருக்கிறதா?
தேவ திட்டத்துக்கு நேராக நாம் பிரயாணிக்கிறோமா? இதை நாம் பார்க்க வேண்டிய ஒரு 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 கடமை நமக்கு இருக்கிறது. அது மாத்திரமல்ல பாருங்க, கிறிஸ்துவானவர் இங்கு அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை இங்கு அந்த பேதுருவுக்கும் யோவானுக்கும் அப்போஸ்தலர்களுக்கும் அந்த அதிகாரத்தை தந்தது. கிறிஸ்து மரித்தோரிலிருந்து அவர் உயிர்த்தெழுந்தார். இயேசு கிறிஸ்து ஜீவிக்கிறார், ஜீவிக்கிறார். இது அவருடைய வல்லமையை அங்கு பறைசாற்றுகிறது. அன்றைக்கு பேதுரு பேசின வல்லமை இல்லை, இன்றைக்கும் அதே வல்லமை நம்முடைய வாழ்க்கையிலும் செயல்படுகிறதற்கு நம்மை நம்ம அர்ப்பணிக்கும் போது இந்த கிறிஸ்துவின் வல்லமை நம்முடைய வாழ்க்கையில செயல்படும். தேவ திட்டம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். நாமும் அதற்கு நேராக நாம் செல்ல நாம் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் கிறிஸ்துவின் வாழ்க்கையில, பேதுருவின் வாழ்க்கையில, இந்த சப்பானுடைய வாழ்க்கையில நடந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் இன்று அதை செயல்படுத்த கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த வார்த்தையின்படி வாழ நம்மை அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, நாங்கள் அப்பா பேதுருவை போல எங்களுக்கு மகிமையை கொண்டு வர அல்ல, உம்முடைய நாம மகிமைக்காக ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே கிறிஸ்து, ஆண்டவரே கிறிஸ்துவோட வாழ்க்கையில தேவ திட்டம் நிறைவேறினது போல எங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீர் ராஜாவாக இருந்து தேவனுடைய திட்டம் நிறைவேற எங்களுக்கு உதவி செய்யும். மனுஷன் அப்பா ஆண்டவரே உம்மை உதறி தள்ளினாலும் உம்மை கைவிட்டாலும் கர்த்தருடைய திட்டம் உங்க வாழ்க்கையில நிறைவேறினது போல நாங்கள் மனிதனை பார்க்காம ஆண்டவரே மனுஷங்களுடைய அப்ரூவலை நாங்கள் தேடாம உம்முடைய திட்டம் நிறைவேற எங்களை அர்ப்பணித்து எல்லா பாதையிலும் மனரம்யமாய் ஓட கர்த்தர் கிருபை தாரும். கிறிஸ்துவோட உயிர்த்தெழுந்த வல்லமை எங்கள் வாழ்க்கையில செயல்படட்டும் ராஜா. துதிகன மகிமையாமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.